வாங்க, இன்னைக்கு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பத்தி பார்க்கலாம். நாம யாரு, இந்த பிரபஞ்சத்துல நம்மளோட இடம் என்ன, இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே ஒரு புரட்சிகரமான பதில கொடுத்த ஒரு பழங்கால நூலை தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க உடம்பு வெறும் சத, ரத்தம், எலும்பால ஆனது மட்டும் இல்லாம இந்த முழு பிரபஞ்சத்தோட ஒரு உயிர்தான வரைபடமா இருந்தா எப்படி இருக்கும்? இந்த கேள்வியைத்தான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தர்கள் கேட்டாங்க. அதுக்கு பதிலும் கண்டுபிடிச்சதா சொன்னாங்க.
அண்டமும் பிண்டமும் ஒன்றே. இந்த ஒத்த வரியில தான் திருமந்திரத்தோட மொத்த தத்துவமும் அடங்கியிருக்கு. அதாவது வெளியில இருக்கிற இந்த பிரபஞ்சமும் நமக்குள்ள இருக்கிற இந்த உடம்பும் ஒண்ணுதான், வேற வேற இல்லைன்னு அர்த்தம்.
அப்போ அந்த காலத்து ஞானிகள் மனுஷ உடலை எப்படி பார்த்தாங்க? அது வெறும் ஒரு பயோலாஜிக்கல் மிஷின் இல்ல, அது ஒரு உயிருள்ள புனிதமான பிரபஞ்சம்னு அவங்க நம்புனாங்க. அத பத்தி தான் இப்போ விரிவா பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சித்தர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவங்க வெறும் சாமியார்கள் மட்டும் இல்ல, அவங்க ஒரு வகையில விஞ்ஞானிகள், யோகிகள். அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்னா இணைச்சுவாங்க. அவங்களோட லேபரேட்டரியே அவங்க உடம்பு தான். அங்க அவங்க உணர்ந்த உண்மைகளை தான் உலகத்துக்கு சொன்னாங்க.
இப்பதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா ஆகுது. சித்தர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பிரபஞ்சத்துல இருக்கிற ஆறுகள், புனிதமான இடங்கள், சூரியன், சந்திரன், எல்லா கிரகங்களும் நமக்குள்ளேயும் இருக்குன்னு சொன்னாங்க. இது ஏதோ கவிதைக்காக சொல்ற உருவகம் இல்ல, இது எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள உண்மையாவே இயங்கிட்டு இருக்குன்னு அவங்க ஆழமா நம்புனாங்க.
அதனாலதான் அவங்க உடம்ப ஒரு கோயிலா பார்த்தாங்க. நம்ம மனசுதான் கருவறை, நம்ம உடம்பு தான் ஆலயம்னு சொன்னாங்க. இதை விட வணக்கத்துக்குரிய இடம் வேற எதுவும் இல்லைன்னு அவங்க நம்புனாங்க. சரி, நம்ம உடம்பே ஒரு பிரபஞ்சம்னா அதோட சாவி எங்க இருக்கு? அதை எப்படி நாம அணுகிறது? அதுக்கான ரகசியம் நாம ஒவ்வொரு நொடியும் சேர ஒரு சாதாரண விஷயத்துல தான் இருக்குன்னு சித்தர்கள் சொன்னாங்க. அதுதான் நம்மளோட சுவாசம். நம்ம உள்ளுலகத்துக்கும் வெளி உலகத்துக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்கிறது இந்த மூச்சு தான்.
இந்த சுவாச அறிவியலை தான் அவங்க பிராணாயாமம்னு சொன்னாங்க. இது சும்மா ரிலாக்ஸ் பண்றதுக்கு பண்ற ஒரு டெக்னிக் இல்ல, நம்ம வாழ்க்கையே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர ஒரு சக்தி வாய்ந்த கருவின்னு அவங்க பார்த்தாங்க. அதோட சக்தியை பத்தி அவங்க சொல்ற விஷயங்கள் நம்மள அசர வைக்கும்.
பாருங்க, திருமந்திரத்துல சொல்ற ஒரு கணக்கு நம்மள உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைக்கும். அதாவது நம்ம சுவாசத்தோட வேகத்துக்கும் நம்ம ஆயுளுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு சராசரி மனுஷன் நிமிஷத்துக்கு 15 முறை மூச்சு விட்டா 100 வருஷம் வாழலாம். ஆனா ஒரு யோகி அதை 2 முறையா குறைக்கும் போது அவரோட ஆயுள் 750 வருஷமா நீடிக்குமா. இதுவே ஒரு தலை சிறந்த யோகிக்கு 1500 வருஷங்கள். யோசிச்சு பாருங்க.
இப்போ சித்தர்களோட இந்த பார்வை நம்ம உடலமைப்பு பத்தி ஒரு முற்றிலும் வித்தியாசமான ஒரு சித்திரத்தை கொடுக்குது. வாங்க அதை பார்க்கலாம்.
பிரபஞ்சம் எப்படி பஞ்சபூதங்களால, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தால உருவாச்சோ அதே மாதிரி தான் நம்ம உடம்பும் உருவாச்சுன்னு அவங்க சொன்னாங்க. சொல்லப்போனா நாம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன துளிதான். நம்ம எல்லாரும் நட்சத்திரங்களோட தூசியால உருவானவங்க.
இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சித்தர்களோட இந்த ஆன்மீக உடற்கூறியல் சில இடங்கள்ல நவீன அறிவியலோட ஒத்து போகுது. உதாரணத்துக்கு, நம்ம புருவங்களுக்கு நடுவுல இருக்கிற ஆகினா சக்கரத்தை அவங்க ஆன்மீக பார்வைக்கான ஒரு கட்டளை மையம்னு சொன்னாங்க. இப்போ இருக்கிற நவீன அறிவியல் அதே இடத்துல இருக்கிற பிட்யூட்டரி சுரப்பிய உடம்போட மத்த எல்லா ஹார்மோன் சுரப்பிகளையும் கட்டுப்படுத்துற ஒரு மாஸ்டர் கிளாண்ட், அதாவது முதன்மை சுரப்பின்னு சொல்லுது. இந்த ஒற்றுமை ஆச்சரியமா இருக்கு. ஆனா திருமந்திரம் வெறும் பிரபஞ்ச ரகசியங்களை பத்தி மட்டும் பேசல. நம்ம அன்றாட வாழ்க்கைய எப்படி நல்லபடியா அறத்தோட வாழ்றதுன்னு ரொம்ப எளிமையா சொல்லிக் கொடுக்குது. உதாரணத்துக்கு ஒரு நல்ல அரசன் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. சமூகத்துல நலிவடைஞ்சவங்கள பாதுகாக்கணும், எல்லாருக்கும் சமமான நீதி கொடுக்கணும், தப்பு செய்யறவங்கள தண்டிக்கணும். அப்புறம் பாருங்க, மக்களோட வருமானத்துல 1/6 பங்கு மட்டும்தான் வரியா வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க. அதே மாதிரி ஒரு தனி மனுஷன் எப்படி வாழணும்னு சில அடிப்படை அறநெறிகளையும் சொல்லுது. யாரையும் கொல்லக்கூடாது, அடுத்தவங்க மனைவி மேல ஆசைப்படக்கூடாது, பொறாமையா பேசக்கூடாது, சாப்பிடறதுக்கு முன்னாடி இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும். ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான விஷயங்கள்.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் பார்த்துட்டோம். இந்த 3000 பாடல்கள் கொண்ட பெரிய நூலோட கடைசி முக்கியமான செய்தி என்னவா இருக்கும்?
யோகா, அறிவியல், பிரபஞ்சம்னு ஆயிரக்கணக்கான விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் திருமந்திரம் தன்னோட முழு தத்துவத்தையும் ஒரே ஒரு இறுதி உண்மையில கொண்டு வந்து நிறுத்துது. அது இதுதான்: ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். அதாவது நாம எல்லாரும் ஒரே குலம்தான். நமக்கு மேல இருக்கிற சக்தியும் ஒண்ணுதான். ஜாதி, மதம், இனம்னு எல்லா பிரிவினைகளையும் தாண்டி உலகளாவிய ஒற்றுமைய பத்தி பேசுற ஒரு ஆழமான செய்தி இது.
இது நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது. இன்னைக்கு நாம ஒருத்தரோட ஒருத்தர் இணையறதுக்கு வழிகளை தேடிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த உலகத்துல 3000 வருஷம் பழமையான இந்த ஒற்றுமை பார்வையிலிருந்து நாம என்ன கத்துக்க முடியும்? ஒருவேளை நம்ம எதிர்காலத்துக்கான பதில்கள் நம்மளோட பழங்கால ஞானத்திலே மறைஞ்சிருக்கலாம் இல்லையா?